அன்புக்குரிய நமது Devaguru ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொளி பாடம் முப்பத்தி எட்டு, மகர லக்கணம், பாதகாதிபதி மாரகாதிபதி லக்கண அசுபர்கள் எப்படி இருந்தால் என்ன செய்யும், எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய கெடுதல் செய்யாமல் இருக்கும், அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கிரகம் கெடுதல் செய்யாமல் இருந்தாலே போதும், நல்லது செய்யணுங்கிற அவசியம் இல்லை. சரி, அந்த லக்ன அசுபர்களை எப்படி இருந்தால் நமக்கு சாதகமாகவும் இருக்கும், அதைத்தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல பாதகஸ்தானம். மகர லக்கணம் என்பது சரலக்கணம். சரலக்கணத்திற்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம் என்கிற விதிப்படி பதினோராம் இடமான விருச்சிகம் பாதகஸ்தானம், விருச்சிக அதிபதியான செவ்வாய் பாதகாதிபதி. மகர லக்கணத்திற்கு ரெண்டு ஏழு மாரகஸ்தானம் என்கிற விதிப்படி இரண்டாம் இடம் லக்கணாதிபதியாக வந்ததனால் அவர் மாரகத்தை செய்ய மாட்டார். மீதம் இருக்கக்கூடிய ஏழாம் பாவகம் கடகம், அந்த ஏழாம் இடமே மாரகஸ்தானம், அந்த அதிபதியே மாரக ஸ்தான அதிபதி ஆகும். ஆக சந்திரன் மாரகாதிபதி. சரி, அடுத்து மூன்றாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய குரு, மீனம் அதிபதியாக குரு. பனிரெண்டாம் இடம் தனுசு, அதன் அதிபதியாக குரு. ஆறாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதன், அவர் ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்று வந்தாலும் ஆறாம் ஆதிபத்தியம் பெற்று வந்ததனால் லக்கண அசுபர் தான். ஆகையினால ஆறாம் இடத்து அதிபதி என்றுதான் அவரை நம்ம எடுக்கணும், புதன். அடுத்து எட்டாம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சூரியன். இந்த மூ இந்த மூன்று பேர் யாரு? குரு, புதன், சூரியன். எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கும் தெரியுமா? அதே மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மூணு பேரும் மறைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை, நமக்கு எந்த விதமான கெடுபலனும் இல்லை. இது ஒன்று. இரண்டாவது, இவர்கள் வேறு இடத்தில் இருந்து கெடுதல் செய்யக்கூடிய நிலையில் இருந்தாலும் குருவோட பார்வை கிடைத்தாலும் நமக்கு கெடுபலனை செய்ய மாட்டார்கள். அல்லது வேறு எங்காவது இருந்து ஒன்று அஞ்சு ஒன்பது தவிர வேற எங்காவது இருந்து ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தாலும் நமக்கு கெடுதல் செய்யாது. அதாவது லக்னாதிபதியான சனியோட சாரத்தில் இருந்தாலோ அல்லது ஐந்தாம் ஆதிபத்தியமும் பத்தாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தில் இருந்தாலோ இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் கெடுதல் செய்யாது. யார் யாரு? குரு, சூரியன், புதன். சரியா? ஆட்சி பெற்ற குருவாக இருந்தாலும் சரி, இப்போ மீனத்திலே ஆட்சி பெறுறார். ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய குரு புதனுடைய சாரத்தில் இருந்தா ஒரு மூணாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடியவர் ஆறாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதனுடைய சாரத்தில் இருப்பதை விட அந்த இடத்தில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த சாரத்தில் இருந்து விட்டால் நல்லது. ஏன்னா மீனத்தில் வந்து பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும். மிதுனத்தில் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு கடகத்தில் நாலாம் பாதத்தில் இருக்கும். அதே மாதிரி துலாத்தில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு அதில் இருந்தால் இருக்கும். விருச்சிகத்தில் விசாகம் நாலாம் பாதத்தில் இருக்கும். இந்த குரு அவருடைய சுயசாரத்தில் இருந்து விட்டாலும் ஓரளவுக்கு நமக்கு கெடுதல் இல்லாமல் போய்விடும். சரியா? சரி, லக்னாதிபதி சாரத்தில் இருந்தா அதே மீனத்தில் ஆட்சி பெற்ற குரு உத்தராட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தா, ஒரு லக்னாதிபதியுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது குரு கெடுதல் பண்ணக்கூடிய நிலையில் இருந்தாலும் லக்னாதிபதியான சனி அதை தடுப்பார் என்கிற விதிப்படி, அதுவும் உத்தரட்டாதி லக்னாதிபதியினுடைய நட்சத்திரம் சனியோ சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம். சரியா? இப்படி லக்னாதிபதி சாரத்தில் அல்லது ஐந்தாம் ஆதிபத்தியம் பத்தாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனுடைய சாரமான பரணி பூரம் பூராடத்தில் இருந்தாலும் இந்த குரு பகவான் நமக்கு கெடுதல் செய்ய மாட்டார். அதே மாதிரிதான் சூரியனும் சரி புதனும் சரி, யோகத்தை செய்கிறாங்களோ இல்லையோ நமக்கு கெடுபலன் செய்யாமல் இருந்தாலே போதும். சரி, யோகம் எப்படி சார் செய்யும்? யோகத்தை செய்வதற்கு என்னென்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த புதன் மீனத்தில் இருந்தாலும், ஏன்னா மூன்றாம் இடத்துல போயிருது, இந்த மூன்றாம் அதிபதியான குரு அங்கேயே ஆட்சி பெற்றாலும், மீனத்திலே ஆட்சி பெற்றாலும், அல்லது தனுசுவில் ஆட்சி பெற்றாலும், அல்லது மிதுனத்தில் இருந்தாலும், ஏன்னா ஆறுல போய் உட்காரும் மகரத்துக்கு, மகரத்தில் ஆறுகளில் போய் உட்கார்றவர் மட்டும் இல்லை, புதனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று கெட்டவர்கள் பரிவர்த்தனை பெற்றாலும் கூட அந்த நன்மை செய்வதில் இன்னும் மிகைப்படுத்தியே செய்யும். ஏன்னா அந்த மூணு ஆறுக்குள்ளதான் பரிவர்த்தனை பெறாங்க, வேற இடத்துல இருந்து பரிவர்த்தனை பெறல. சரியா? ஆமாம். அதே மாதிரி விபரீத ராஜயோகம் என்கிற நிலையை ஏற்படுத்தி விட்டுவிடும். மூன்றாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி, இதுல மூன்றும் பன்னிரெண்டும் ஒரே கிரகமா வந்துடுது குரு. இந்த குரு, புதன், சூரியன் இவர்கள் அவரவர்கள் வீட்டில் கன்னியில மட்டும் வந்துடக்கூடாது. சரியா? ஏன்னா கன்னி ஒன்பதாம் இடமா போயிடும். அந்த மூணு ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்துக்குள்ளேயே மாறி மாறி அமர்ந்து விட்டால் விபரீத ராஜயோகம் என்கிற அற்புதமான யோகத்தை செய்தே தீரும்.
ஆமாம், குருவோட பார்வை கிடைக்கப்பெற்ற ஒரு கிரகம் சுபத்தன்மையை பெற்று அதி அற்புதமான நிலையை செய்தே தீரும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதே குரு மேசத்தில் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. குரு மேசத்தில் நாலாம் பாவத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. பரணி நட்சத்திரம் இருந்துவிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் மகர லக்கணத்துக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் விட்டு வரக்கூடிய ராஜயோக கிரகம். ராஜயோக கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு கெடுதல் பண்ணுவாரு, சுக்கிரன் தடுப்பார், செய்ய விட மாட்டார். புரியுதா? இதுதான் ஜாதக பலன் என்பது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நல்ல விஞ்சாரத்தில் இருந்தாலும் நவாம்ச சக்கரத்தில் போய் நீச்சம் பெற்றக்கூடாது. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நல்லவங்க தான் யோகாதிபதி. யோகாதிபதி பிரச்சனை இல்லை. பரணி நட்சத்திரம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க சனீஸ்வரர், மேசத்தில் போய் நீச்சமாயிருவாரே. இப்படி நீச்சமாகக்கூடாது. அதிலும் ஒரு விதிவிலக்காக பரணி மூணு வாங்கினா இங்க நீச்சப்பட்ட சனி நவாம்சத்தை போய் உச்சமாவார் அப்படி என்கிற ஒரு விதி திருமணத்திற்கு பிறகு. நவாம்சம் அப்படின்னாலே திருமணத்திற்கு பிறகுதான். அப்போ திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி கிரக அமைப்புகளை நாம் பார்த்து மிக சரியாக கணித்தோமேயானால் அற்புதமான ஒரு பலனை நாம் சொல்லலாம். சரியா? ராகு கேதுவை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே சார் அப்படின்னு கேட்கலாம். ராகு கேது ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்தில் அமர்கிறதோ அதை பொறுத்து அது பலன் தரும். ராகு இருக்கக்கூடிய இடத்தை அது சொந்த வீடாக நாம் பாவித்து பலன் சொல்லணும். ஏன்னா ராகுவுக்கோ கேதுவுக்கோ சொந்த வீடு கிடையாது. சப்த கிரகங்களுக்குத்தான் சொந்த வீடு. இப்போ ராகு கேது அமர்ந்த இடத்தை பொறுத்து நம்ம பலன் எடுக்கலாம். அதற்கு உதாரண ஜாதகம் பார்க்கும் பொழுது, ஏன்னா அடுத்த வீடியோ உதாரண ஜாதகத்தோடு போட போகிறோம். அந்த உதாரண ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கும்போது ராகு கேது எப்படி இருந்தால் நன்மையை செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, என்ன என்ன பார்த்துருக்கோம் சென்ற வீடியோவில்? சனி சுக்கிரன் எப்படி இருந்தான்னு பார்த்துருக்கோம். இதில் மூணுக்கும் பனி பனிரெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய குரு எப்படி இருந்தால் நல்லதை செய்யும். பாதகாதிபதி செவ்வாய் ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தால் பாதகத்தை செய்யாது. பாதகாதிபதி செவ்வாய் ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தால் பாதகத்தை செய்யாது. ஒன்று ஐந்து ஒன்பது கிரகத்தின் சாரத்தில் செவ்வாய் இருந்தாலும் பாதகத்தை செய்யாது. இது பாதகாதிக்குரிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. மற்ற எந்த இடத்தில் இருந்தாலும் பாதகத்தை செய்யும். சார் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு, மகரத்தில் ஒன்று, ஒன்றாம் இடத்துல இருந்தால் பாதகம் செய்யாதுன்னு சொல்லிட்டீங்க. அதுவும் சனியோட ஆட்சி வீடு தான். கும்பமும் சனியோட ஆட்சி வீடு தான். அப்போ கும்பத்தில் இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பாதகாதிபதி அமர்ந்த பாவகம் கெடும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் கெடும். சரியா? பாதகாதிபதி நன்மையை செய்வதற்கு ஒரே வழி ஒன்று ஐந்து ஒன்பதில் இருப்பதும் ஒன்று ஐந்து ஒன்பது கிரகத்தின் சாரத்தில் இருப்பதும் தான். மற்றபடி பாதகாதிபதி அமர்ந்த பாவகம் கிடத்தான் செய்யும். சரிங்களா? இப்படி வரிசைப்படுத்தி நீங்கள் பலனறிய கற்றுக்கொண்டீர்களே ஆனால் அற்புதமாக நீங்களும் தொழில் ரீதியான ஒரு ஜோதிடராக மாறலாம். சரி, என் ஜாதகத்தை பார்க்கலாமா சார்? தாராளம் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதற்கு கட்டணம் உண்டு, நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அற்புதமான பலனாக நம்மகிட்ட ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் வேறு எங்கேயும் ஜாதகம் பார்க்க வேண்டாம் என்கிற நிலைக்கு நீங்களே வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நம்ம பலன் பார்த்து சொல்கிறோம். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக. வணக்கம்.